முதலில் தலைப்புச் செய்திகள்.
முஸ்லிம்களை பிரிப்பதற்கு சதி நடவடிக்கை முன்னெடுக்கப்படுவதாக அனுர தரப்பு தகவல். புதுக்குடியிருப்பில் அதிரடியாக அகற்றப்பட்ட அனுர மற்றும் ஹரணி ஆகியோரின் பதாகைகள். இலங்கையர்கள் பயன்படுத்தும் மதிய உணவுப் பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்களில் ஆபத்து. சின்னமுத்து அம்மை நோய் தடுப்பு வாரம் நாளை முதல் ஆரம்பம். சைபர் எதிரியாக இந்தியாவை விரோத நாடுகளின் பட்டியலில் சேர்த்த கனடா. இஸ்ரேலை மீண்டும் தாக்க முடிவு செய்துள்ள ஈரான், உளவுத்துறை தகவல்.
வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான வீரகேசரியின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது மாணிக்கம் நேசமணி. செய்தியாசிரியர் MD Lucius.
தேசிய மக்கள் சக்தியிலிருந்து முஸ்லிம்களை பிரிப்பதற்கு பல்வேறு சதிகளை அரங்கேற்றி இனவாத அரசியலை இந்த நாட்டில் மீண்டும் உருவாக்குவதற்கு தோல்வியடைந்தவர்கள் முயற்சி செய்து வருவதாக தேசிய மக்கள் சக்தியின் உறுப்பினர் சுனில் ஹந்துன்னெத்தி தெரிவித்தார். திருகோணமலை வெள்ளைமணல் பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரசார கூட்டம் ஒன்றில் இதனை தெரிவித்த அவர், 2019ஆம் ஆண்டு எங்களுடைய கட்சியைச் சேர்ந்த சரோஜா போல்ராஜ் சகோதரி வெளியிட்ட ஒரு சிறிய விடயத்தை சில ஊடகங்கள் இன்று தூக்கி பிடித்து கொண்டு அவற்றை பெரிய பூதாகரமாக காட்டி முஸ்லிம்களை திசை திருப்ப அபார முயற்சி செய்கின்றன. ஆனாலும் எங்களுடைய ஆட்சியில் அபார நம்பிக்கை வைத்துள்ள தமிழ் முஸ்லிம் மக்களை இனவாதங்களையும் மதவாதங்களையும் கூறி திசை திருப்ப முடியாது என்பதை எதிர்வரும் பொது தேர்தல் முடிவுகள் நிச்சயம் நிரூபிக்கும். இலங்கையின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புவதற்கு அனைத்து இன மக்களும் அரச தீர்மானங்களிலும் அரச நிர்வாக நடவடிக்கைகளிலும் பங்கு பெற்றுவது அவசியமாகும். அப்போதுதான் அனைத்து இன மக்களும் இலங்கையரே என்ற பண்பாடு உருவாகும். தற்போதைய புதிய ஆட்சியில் நாங்கள் ஊடகங்களை அழைத்து பொய்களை கூறி மக்களை ஏமாற்றும் நடவடிக்கைகளை செய்யவில்லை. இலங்கை அரசியல் வரலாற்றில் ஒரு மக்களாட்சி சுமூகமான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சட்டம் எல்லோருக்கும் சமன் என்ற ஆட்சி தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதுகாலம் வரைக்கும் அதிகாரத்தின் கீழ் இருந்து வந்தவர்கள் தேர்தல் என்றால் அரச வாகனங்களையும் அரச ஊழியர்களையும் பயன்படுத்துவதையே வழக்கமாக கொண்டிருந்தனர். எனவே எதிர்வரும் பொது தேர்தல்தான் இலங்கையின் அரசியல் வரலாற்றில் ஜனநாயக முறையில் நடைபெறுகின்ற முதலாவது தேர்தலாக அமையப் போகின்றது. திருகோணமலை மாவட்டத்தில் 4 பாராளுமன்ற உறுப்பினர்களில் 3 பாராளுமன்ற உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தியின் மூலம் மக்கள் தெரிவு செய்ய வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். புதுக்குடியிருப்பு பகுதியில் தேசிய மக்கள் சக்தியின் பொதுக்கூட்ட நிகழ்வை விளம்பரப்படுத்தும் முகமாக வைக்கப்பட்டுள்ள பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகள் தேர்தல் விதிமுறையினை மீறுவதாக குற்றம் சாட்டப்பட்டதை அடுத்து அங்கிருந்து அவற்றை அகற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஏற்பாட்டில் மாபெரும் பொதுக்கூட்டம் நாளை நடைபெறவிருக்கும் நிலையில் குறித்த கூட்டத்தில் பிரதமர் ஹரணி அமரசூரிய கலந்து கொள்ள உள்ளார். இந்நிலையில் புதுக்குடியிருப்பு பேருந்து தரிப்பிடம் நிகழ்விற்கான முக்கிய இடமாக தேர்வு செய்யப்பட்டு அங்கு நிகழ்வை விளம்பரப்படுத்தும் பதாகைகள் மற்றும் சுவரொட்டிகள் பரவலாக ஒட்டப்பட்டுள்ளன. இதனை அடுத்து குறித்த விடயம் தொடர்பில் டிரான்ஸ்பரன்சி இன்டர்நேஷனல் ஸ்ரீலங்காவினுடைய தேர்தல் கண்காணிப்பாளர்களால் முல்லைத்தீவு மாவட்ட தேர்தல் திணைக்களத்தினருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து நேரடியாக வந்த அதிகாரிகள் மற்றும் போலீசார் குறித்த பதாகைகளை உடனடியாக அகற்றியிருந்தனர். சிறுவர்கள் பயன்படுத்தும் மதிய உணவுப் பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்களில் 75% தரமற்றவை என பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. தரமில்லாத இவ்வாறான பொருட்கள் உள்நாட்டு சந்தையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதாக எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட பொது சுகாதார பரிசோதகர்கள் சங்கத்தின் தலைவர் உபுல் ரோஹன இந்த பொருட்கள் சிறுவர்களுக்கு பாரிய ஆபத்தை விளைவிப்பதாக தெரிவித்தார். இவைகள் சீனா போன்ற நாடுகளிலிருந்து கட்டுப்பாடு இல்லாமல் இறக்குமதி செய்யப்படுகின்றது. இவை பிள்ளைகளை மிகவும் ஆபத்தான முறையில் பாதிக்கிறது. இருப்பினும் சந்தைக்கு செல்லும் வாடிக்கையாளர்கள் இந்த பொருட்களை வாங்கும்போது ஏதேனும் புரிதல் உள்ளதா என்று கேட்டோம். பல நுகர்வோர் தயாரிப்பின் விலை மற்றும் அதன் அழகை பற்றி மட்டுமே அவதானிப்பதாக தெரிவிக்கின்றனர். சுகாதார அதிகாரிகளின் கூற்றுப்படி உணவு மற்றும் தண்ணீருக்கு பயன்படுத்தப்படும் பிளாஸ்டிக் பொருட்களை வாங்கும் போது அதன் கீழ்ப்பகுதியில் BPA அல்லது கீழே 5 என்ற எண் எழுதப்பட்டுள்ளதா என்பதை கவனிக்க வேண்டும். இல்லையெனில் பொருட்களில் கண்ணாடியுடன் ஒரு முட்கரண்டியின் குறி இருக்கிறதா என்று சரிபார்க்கவும். இந்த இரண்டு அறிகுறிகளும் இருந்தால் இதுபோன்ற சாதனங்கள் உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் பயன்படுத்த ஏற்றது. சந்தையில் பல்வேறு இலக்கங்களுடன் விற்பனை செய்யப்படும் கவர்ச்சிகரமான மதிய உணவு பெட்டிகள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் தொடர்பில் எதிர்காலத்தில் சோதனைகள் தீவிரப்படுத்தப்படும் என உபுல் ரோஹன தெரிவித்துள்ளார்.
அடுத்ததாக we round up.
Chinnamuthu அம்மை நோய்க்கான தடுப்பு வாரம் நாளை முதல் ஆரம்பிக்கப்படவுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. மீண்டும் சின்னமுத்து அம்மை நோய் பரவாமல் அதனை கட்டுப்படுத்தும் வழிமுறைகள் குறித்து இதன்போது மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்படும் என சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. அத்துடன் விசேட தடுப்பூசி செலுத்துவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்ட உதவித்தொகை வழங்கும் நடவடிக்கையின் போது பாதிக்கப்பட்ட நபர்களை கண்டறிந்து முறையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு 10 பேர் கொண்ட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. சமூக பாதுகாப்பு மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சினால் இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அஸ்வெசும நலன்புரி திட்டத்தின் நலன்களை வழங்குவதில் காணப்படும் அசௌகரியங்கள், நியாயமற்ற செயல்முறை மற்றும் பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை கண்டறிவதை நோக்கமாக கொண்டு இந்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது.
ஆலயங்களினதும் ஏனைய வழிபாட்டு தலங்களினதும் பாதுகாப்புக்காக ஈடுபடுத்தப்பட்டுள்ள படையினரை விலக்கிக் கொள்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளியாகும் செய்திகள் தவறானவை என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. அவ்வாறான தீர்மானங்கள் எவற்றையும் எடுக்கவில்லை. இந்த தகவல்கள் முற்றிலும் தவறானவை என பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மாலையில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் தென் மாகாணங்களின் கரையோர பகுதிகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். மேலும் ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் அளவில் கனமழை பெய்யக்கூடும் என்று கூறப்படுகின்றது. மழையுடன் கூடிய மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக்கொண்டுள்ளது. பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ தலைமையிலான கனடிய அரசாங்கம் அதன் அண்மைய நடவடிக்கையாக இந்தியாவை ஒரு சைபர் எதிரியாக வகைப்படுத்தி இணைய பாதுகாப்பில் உள்ள விரோத நாடுகளின் பட்டியலில் சேர்த்துள்ளது. இந்தியாவிற்கும் கனடாவிற்கும் இடையிலான ராஜதந்திர நெருக்கடி நாளுக்கு நாள் மோசமடைந்து வரும் நிலையில் கனடிய அரசாங்கத்தின் இந்த நடவடிக்கை இந்தியாவை மேலும் கோபமடையச் செய்துள்ளது. இந்த தீர்மானத்துக்கு இந்திய வெளிவிவகார அமைச்சகம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளதுடன் இந்தியாவின் உலகளாவிய நற்பெயருக்கு கனடா களங்கம் ஏற்படுத்த முயற்சிப்பதாக குற்றம் சாட்டியுள்ளது. இதனிடையே கனடா அங்குள்ள தமது தூதரக ஊழியர்கள் மீது கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளதாக இந்திய அதிகாரிகள் கூறியுள்ளனர். இந்திய அதிகாரிகளை கனடா ஆடியோ மற்றும் வீடியோ கண்காணிப்பில் வைத்துள்ளதாகவும் இதுபோன்ற நடவடிக்கைகளின் மூலம் அவர்கள் துன்புறுத்தப்படுவதாகவும் அச்சுறுத்தப்பட்டதாகவும் இந்திய வெளிவிவகார அமைச்சின் செய்தி தொடர்பாளர் நந்தீர் ஜெய்ஸ்வால் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுக்கு பதிலடி உறுதி என வெளிப்படையாக அறிவித்திருந்த நிலையில் தற்போது தாக்குதல் முடிவில் ஈரான் உறுதியாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசாங்க அதிகாரிகள் தரப்பும் உளவு அமைப்புகளின் நிர்வாகிகளும் இதை உறுதி செய்துள்ளதாக கூறப்படுகின்றது. ஈரானின் உச்ச தலைவர் அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு எதிராக கடும் மிரட்டல் விடுத்துள்ள அதே நாளில் இந்த முடிவும் வெளியாகியுள்ளது. கடந்த சனிக்கிழமை ஈரானுக்குள் கடும் வான் தாக்குதலை இஸ்ரேல் முன்னெடுத்தது. அக்டோபர் மாதம் 1ஆம் திகதி தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் இதை நடத்தியுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் இது போன்றதொரு தாக்குதலை அமெரிக்காவும் முன்னெடுத்திருந்தது. ஆனால் அமெரிக்கா மற்றும் பைடன் நிர்வாகத்தின் கடும் அழுத்தத்தை அடுத்து ஈரானிய இராணுவ தளங்கள் மீது இஸ்ரேலின் தாக்குதலை மட்டுப்படுத்த பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டார். இது ஈரான் மீண்டும் பதிலடி கொடுப்பதற்கான வாய்ப்பை குறைக்க உதவும் என்று அமெரிக்கா நம்பியது. இருப்பினும் தற்போதைய சூழல் நிச்சயமற்ற நிலையில் உள்ளது. இந்த நிலையில் அமெரிக்க உளவுத்துறை மற்றும் பகிரங்க ஈரானிய அறிக்கைகள் ஈரான் தாக்குதல்களை நடத்த தயாராக இருப்பதாக தெரிவிக்கின்றன. ஆனால் ஈரானிய மண்ணிலிருந்து இஸ்ரேல் மீதான மூன்றாவது நேரடி தாக்குதலுக்கு எப்போது பதிலடி கொடுக்க வேண்டும் என்று ஈரான் முடிவு செய்துள்ளதா என்பது தெளிவாக தெரியவில்லை. அண்மைய வாரங்களில் ஈராக்கிலிருந்து ஈரான் ஆதரவு குழுக்கள் இஸ்ரேல் மீது ட்ரோன் தாக்குதலை தீவிரப்படுத்தியுள்ளன. மேலும் ஈராக்கிலிருந்து அல்லது ஈரான் ஆதரவு குழுக்களிடமிருந்து தாக்குதல் உறுதி என்றே இஸ்ரேலும் தகவல் வெளியிட்டிருந்தது. இந்நிலையிலேயே ஈரான் தனது முடிவில் உறுதியாக இருப்பது வெளிச்சத்துக்கு வந்துள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம். இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.